கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரை கிட்டிச் சேரும் போது அவருக்குள் இருக்கிற சகல நன்மைகளையும் நமக்கு பகிர்ந்து நம்மை அவர் மனதார ஆசீர்வதிக்கிறார். ஆதியாகமம் நாற்பத்தி எட்டு பத்தின் பிற்பகுதி, அவர்களை அவன் அண்டையிலே சேர பண்ணினான், அப்பொழுது அவன் அவர்களை முத்தம் செய்து அணைத்துக் கொண்டான். அன்புக்குரியவர்களே, யோசேப்பின் பிள்ளைகளை யோசேப்பு யாக்கோபின் சமீபத்தில் சேர பண்ணின போது, இணைய பண்ணின போது, கிட்டே கொண்டு வந்து விட்ட போது யாக்கோபு மனதார அந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்தார். கவனிக்க வேண்டும், தூரத்தில் வைத்த போது அல்ல, ஒளித்து வைத்த போது அல்ல, எங்கேயோ கொண்டு விட்ட போது அல்ல, யாக்கோபின் அருகிலே கொண்டு இணைத்த போது, சேர்த்த போது யாக்கோபுடைய ஆசீர்வாதம் மிகுந்த சேமமாக சுபிட்சமாக அந்த பிள்ளைகள் மேல் இறங்கிற்று. ஆமென். இந்த நாளிலும் யாக்கோபோடு அந்த பிள்ளைகள் சேர்க்கப்பட்டது போல நம்முடைய பரம பிதாவோடு நாம் சேர வேண்டும், இணைய வேண்டும், அருகிலே அமர வேண்டும், அவரோடு பின்னி பிணைந்து வாழ்ந்து அவர் இருதயத்தை பிரியப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. அநேகர் இன்று ஆசீர்வதிக்கப்பட முடியாமைக்கு காரணம் சத்தியத்தை விட்டு, சத்திய தேவனை விட்டு, உபதேசங்களை விட்டு, தேவனுடைய கண்டிப்பான எச்சரிக்கும் வேத பிரமாணத்தை விட்டு தூரமாய் விலகி ஓடுகிறார்கள், தூரமாய் அலைந்து திரிகிறார்கள். இன்று ஒருவேளை நீங்கள் தூரத்திலே ஆண்டவரை விட்டு போய்கொண்டிருக்கிற ஒரு நபராய் இருப்பீர்களானால் முழு மனதோடு அவர் அருகாமையிலே வரும்படி, அவரோடு இணைந்து வாழும்படி உங்களுக்கு அன்பின் அழைப்பை கொடுக்கிறார். இப்பொழுது நீங்கள் இந்த அழைப்புக்கு இணங்கி கீழ்ப்படிந்து அவர் அண்டையில் வந்து பாருங்கள். அவர் கரத்தை உங்கள் மேல் வைப்பார், பலவீனப்பட்ட இடத்தில் வைப்பார், உங்க வீட்டுக்கு மேல வைப்பார், உங்கள் பொருளாதாரத்தின் மேல் வைப்பார், உங்க குடும்பத்தின் மேல் வைப்பார். அது ஆசீர்வாதமாகவே அமையும். ஆமென். அவரோடு இணைவோம், அவரோடு சேர்வோம், ஆசீர்வாதங்களை அள்ளிக் கொள்ளுவோம், ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் உம்மோடு சேரும்படி எங்களை ஒன்று கூட நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். உம்மோடு இணைந்து வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுதும் அர்ப்பணிக்கிற பிள்ளைகள் மேல ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தின் கரம் இறங்கி அவர்களை தொடுவதற்காய் ஸ்தோத்திரம். வியாதிகள் குழப்பங்களை மாற்றுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.